அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
கனவுகளுக்கும் ஆன்மாவுக்கும் கனெக்டிவிட்டி. இப்போ ஒரு மனுஷன் ரிலாக்ஸ் பண்ணும்போது தான் என்ன ஆகும்னா, நம்ம ஆன்மா நம்ம ஒரு நாள் முழுக்க எங்கெல்லாம் நம்ம நடந்தோமோ பார்த்தோமோ அந்த இடம் எல்லாம் ட்ராவல் பண்ணும். இறை சிந்தனையில், இறை தியானம், ஓகே, இறை பக்தியில் இருக்கிறவங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு க்ளூ கொடுக்குமா, என்ன நடக்க போகுதுனாலும் பிரபஞ்சம் இறைவன் எனக்கு உணர்த்துவான். நல்ல பலன்களுக்கான கனவுகள் என்னம்மா அப்படின்னு தாளத்தப்பட்டோட போயிட்டுருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் சுப செய்தி சுப காரியம் நடக்கும்னு அர்த்தம். உணவு சாப்பிட்ற மாதிரி கனவு பார்க்கக்கூடாது, தலை நிறைய பூ வைக்கிற மாதிரி கனவு பார்க்கக்கூடாது, கெட்ட செய்தி. யாரோ நம்மளுக்கு சூனியம் வச்சுட்ட மாதிரி கனவு பார்க்கக்கூடாது. ஒரு பிளாக் மேஜிக் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பணத்தை மட்டும் பார்த்து உக்காடுறதில்ல. அந்த நாலு உயிர் சேவ் ஆகுதுன்னா இந்த ஒரு உயிர் சும்மா போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது, போகட்டுமே. அந்த சமாதி இருக்கிற இடத்துல புத்து வளர்ந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், புத்து தான் விளக்க போனோம். ஆனால் பார்த்தா சிலை இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய அதிசயம் நடந்திருக்கு பாருங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு NASEEM அம்மா தான் இருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்மா.
வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துக்கும் ஆன்மீக ரசி மக்களுக்கும் மனமார்ந்த வணக்கம்.
ஆஹ் நிறைய பேருக்கு கனவுகள் அப்படிங்கிற விஷயம் ஜென்ரலா வரும். நல்ல கனவு வந்ததுன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும்ன்றது தெரியும். ஆனா சில பேருக்கு கெட்ட கனவுகளும் வரும். முக்கியமா இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா நீங்க மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றதையுமே கனவுகளா சொல்லும். சோ இந்த மாதிரி கனவு வந்தா மாந்திரிகம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரியான கனவுகளா இருக்கும்?
நம்ம மெயினாக வந்து கனவுகளுக்கும் ஆன்மாவுக்கும் கனெக்டிவிட்டி, சரிங்களா?
ஓ.
இப்போ ஒரு மனுஷன் ரிலாக்ஸ் பண்ணும்போது தான் என்ன ஆகும்னா, நம்ம ஆன்மா நம்ம ஒரு நாள் முழுக்க எங்கெல்லாம் நம்ம நடந்தோமோ பார்த்தோமோ அந்த இடம் எல்லாம் ட்ராவல் பண்ணும். அது யாருக்குமே தெரியாது. ஓகே, சித்தர்களுக்கு இது தெரியும். ஏன்னா நம்ம போன இடங்கள் திருப்பி நம்மளோட ஆன்மா என்ன ஆகும், நம்மளோட மெமரியை அங்கெல்லாம் போயிட்டு உலாவிட்டு வரும். ஓகே, அப்படி வரும்போது நம்மளுக்கே தெரியாமல் அது சில விஷயங்கள் வாட்ச் பண்ணி கொடுக்கக்கூடியதான் கனவுகள். சில பேருக்கு மெமரியில் இருக்கும், நான் இந்த கனவு தான், எனக்கு கனவுல குதிரையை பார்த்தேன், இல்லை யானையை பார்த்தேன், இல்லை பாம்பு விரட்டிட்டு வர மாதிரி பார்த்தேன், ஓகே, இல்லை யாருக்கோ கல்யாணம் நடக்கிற மாதிரி பார்த்தேன் சொல்லுவாங்க. ஓகே, சில பேருக்கு கனவுகள் வரும், அது மறந்து போகும்.
ஓகே, அந்த மறந்து போகக்கூடிய கனவுகள் தான் உண்மையாக இருக்கும். இப்போது ஏன் கனவுகள் நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்மளோட ஆன்மாக்கும் பிரபஞ்சத்துக்கும் கனெக்டிவிட்டி. ஓகே, அப்போது அவங்க இறை சிந்தனையில், இறை தியானம், ஓகே, இறை பக்தியில் இருக்கிறவங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு க்ளூ கொடுக்குமா.
அடுத்து இது நடக்க போகுதுன்ற மாதிரி.
ஆமாம், க்ளூ கொடுக்கும். அதை எச்சரிக்கை க்ளூ அப்படின்னு சொல்லலாம், அலர்ட்னஸ் பண்ணுறது. ஓகே, ஏன்னா அவங்க பிரபஞ்சத்துக்கிட்டேயும் இறைவன்கிட்டையும் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி வச்சுருப்பாங்க. அப்போ அவனுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, எனக்கு என்ன நடக்க போகுதுனாலும் பிரபஞ்சம் இறைவன் எனக்கு உணர்த்துவான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். அப்போ அவங்களுக்கு தன்னோட பிள்ளைக்கு இன்னொரு வாரத்தில் ஆக்சிடெண்ட் ஆக போகுது அப்படின்னாக்கா கல்யாணம் நடக்கிற மாதிரி, கல்யாணத்தில் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி கனவுகள் வரும்.
ஓ.
புரியுதுங்களா? அப்படி வந்துச்சுன்னா ஏதோ ஒரு துக்க செய்தி நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால நம்ம அலர்ட் ஆகிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம அலர்ட் பண்ணலாம். இப்போ வண்டியில் போகிறாங்களா, பத்திரமா போப்பா, கவனமாக வண்டி ஓட்டுப்பா, சரியா? இல்லை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறாங்களா, இன்றைக்கி போகாதப்பா, ரெண்டு நாள் கழிச்சு போப்பா அப்படின்னு நம்ம தடுக்கலாம். முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அவங்கள போக சொல்லலாம், ஆனால் கவனமாக இருக்க சொல்லலாம்.
ம்.
புரியுதுங்களா? இது அவங்களோட குடும்பத்தில் எல்லாரையுமே அலர்ட்னஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்னு சொல்லலாம். ஓகே, அதையும் மீறி கனவுகளில் வந்து ஆடு பலி கொடுக்குற மாதிரி, ஓகே, ஒரு பயங்கரமான கோயில் இருக்கிற மாதிரி கனவுகள் கண்டாங்கனாக்கா அப்போது அது தீய செய்தி, அதை விபத்துகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
இதெல்லாம் வந்து கனவுகளுக்கு ஒரு நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். சரி, உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா கனவுல பாம்பு விரட்டும், கொத்த வர மாதிரி இருக்கும். ஓகேவா? இல்லை இவங்க எங்கேயாச்சும் போய் நின்றுட்டுருக்கு, நின்றுட்டு ஏதோ வாங்குற மாதிரி கனவு காங்களா, இந்த மாதிரி கனவுகள் கண்டாக்கா அவங்க வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆக போகுது, குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே, இது எல்லாமே தீய பலன்களுக்கான கனவுகள். நல்ல பலன்களுக்கான கனவுகள் என்னம்மா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டெத்து டெத்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, நல்லா கொண்டாட்டமாக எல்லாம் தாளத்தப்பட்டோட போயிட்டுருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் சுப செய்தி சுப காரியம் நடக்கும்னு அர்த்தம்.
ம். ஓ.
புரியுதுங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒரு கல்யாண செய்தியோ இல்லை அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்கக்கூடிய பிள்ளைங்கள் இருந்தால் அவங்களுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம உணர்த்திக்கலாம். ஓகே, அதே மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸோட யாரோ பெண்களை பார்க்குறாங்க. ஓகே, கனவுல மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் கலரோ எல்லோலே எல்லாமே பார்க்குறாங்கனாக்கா அவங்களுக்கு சுப செய்தி தான், ஏதோ காசு கிடைக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி கல்யாண விஷயங்கள் செய்திகள் கிடைக்கும், இல்லைன்னா வீடு யாருன்னா கொடுத்தன்னு போகிறாங்கன்னா செய்தி வைக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி செய்திகள் கிடைக்கும். சரி, ஓகே, நம்மளுக்கு இது எல்லாமே வந்து சுப செய்திகளாக கிடைக்குது. ஒரு வித்தியாசமான கனவுகள் எப்படி சாமி மாதிரி இருக்கும், ஆனால் சாமியாக இருக்காது.
புரியுதுங்களா? மெமரியில் இருக்காது. அவங்களுக்கு மெமரியில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஞாபகங்கள் இருக்காது. அப்போது அது தெய்வம் கோயில்கள் போகக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஓகே, தெய்வ வழிபாட்டுக்காக அவங்கள அழிக்கிறாங்க, மூதாதையர்களோ இல்லை யாரோ அவங்கள குருமார்களோ அழிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ சித்தர்கள் வழியில் அவங்க வழிபாடு செய்யலாம், இல்லை இங்கே நான் அவங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். அது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? உணவு சாப்பிட்ற மாதிரி கனவு பார்க்கக்கூடாது. தலை நிறைய பூ வைக்கிற மாதிரி கனவு பார்க்கக்கூடாது, கெட்ட செய்தி.
ம்.
புரியுதுங்களா? யாரோ நம்மளுக்கு சூனியம் வச்சுட்ட மாதிரி கனவு பார்க்கக்கூடாது. சூனியம் மீன்ஸ் ஏதோ வந்து கருப்பு முடி, மண்டை ஓடு, ரத்த நிறைஞ்ச விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
விஷயம்.
இதெல்லாம் தீய கனவுகள், தீய செயலுக்கான அறிகுறிகள். அப்போ நீங்கள் அந்த கனவு சார்ந்து யாரையாச்சும் நீங்கள் அணுகுமுறை எடுத்தீங்கன்னாக்கா அவங்க நல்ல விஷயங்கள் சொல்லி தருவாங்க. கனவுல யானை பார்க்கலாம், குதிரையை பார்க்கலாம். ஓகே, யானையை பார்த்தா ஏதோ பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல எக்ஸாமில் பாஸ் ஆகலாம். குதிரையை பார்த்தாலும் நல்ல விஷயங்கள் நடக்கலாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தால் பாஸ் ஆகலாம் பிள்ளைங்க. ஓகே, நல்ல ரிசல்ட் வரலாம். இதெல்லாம் நல்ல விஷயம். சரிங்களா? பாம்பு பிணைஞ்சிருக்கிறது பார்க்கக்கூடாது. ஓகே, பாம்பு பிணைஞ்சிருக்கிறது பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கிரகங்களோட பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இது எல்லாமே தீய விஷயங்கள் தான். நன்மையாக இருக்குது, தீமையாக இருக்குமா. அவங்களோட கனவுகளுக்கான பலன்கள் சொன்னாவே நம்ம சொல்லுவோம்.
இப்போ கனவுகள் அப்படின்னா ஒரு சில நல்ல பலன்களும் இருக்கு, ஒரு சில கெட்ட பலன்களுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கு.
ஆஹ் இதெல்லாம் இருந்தாலுமே இதுக்கும் இந்த செய்வனைக்கும் நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணிக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா கண்டிப்பா அது அதோட அறிகுறி தான், அதை பண்ணதுனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வரும் அப்படின்னா பர்டிகுலரா என்னென்ன கனவுகள் சொல்றீங்க?
அம்மா, அதாவது அதை சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கும் தெய்வத்துக்கும் ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க, கனெக்டிவிட்டியாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அலர்ட்னஸ் பண்ணி கொடுக்குறது தான் கனவுகள். அப்போ நம் நான் சொன்ன மாதிரி கோழி அறுத்துருக்கிறதோ, கோழியை வந்து படையலாக வச்சுருக்கிறதோ, இல்லை ஆட்டை அடுத்து சமைக்கிற மாதிரியோ, ஓகே, இல்லை மாடு செத்து போகிற மாதிரியோ கனவுகள் பார்த்தாங்கன்னா அது செய்வின பாதிப்போட பிரச்சனைகளாக இருக்கும். ஓகே, இல்லை ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது பார்த்தானா பார்த்தாங்கனாலும் அது மிகப்பெரிய விளைவுகள் வீட்டில் யாரோ ஏற்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ.
புரியுதுங்களா? அது பார்க்கக்கூடாது.
இப்போ கனவுகளை வச்சு நமக்கு செய்யற அந்த ஏதோ ஒரு வகையான கெடுதலை நம்மளோட உறவினர்கள் செய்யறாங்களா இல்ல வெளி வெளியில இருக்கவங்க செய்யறாங்களான்னு கண்டு
சில பேர் சொல்லியிருக்காங்கம்மா, அவங்க முகமே காட்டிடும்.
ஓ.
பட் நான் வந்து அவங்க பேருகள் சொல்லும்போது ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, நம்ம பேர் மூலியமாகவே அவங்களுக்கு சொல்லுவோம். நேரில் வந்து உக்காரும்போது அவங்களுக்கு யார் செஞ்சுருக்காங்களோ அவங்களோட பேரோடவே சொல்லிடுவோம். ஓகேவா? அதனால் அவங்க கண்டுபிடிச்சிப்பாங்க.
நீங்க நிறைய வகையில மூலிகைகளையும் கொடுத்து நிறைய விஷயங்களை சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு நானே பார்த்து வியந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட இருக்காங்களா மேம்?
மூலிகைகள்னா சில விஷயங்கள் வந்து நம்ம செய்கிறத விட வரக்கூடிய கிளைண்ட்டு கையில் செய்ய வைப்பேன்.
ம்.
அது சிறப்பானதாக இருக்கும், வித்தியாசமான முறையில் இருக்கும். அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, ஓ என்னாலேயும் இது செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவாங்க. என்னென்னா மண்ணில் செய்வின பாதிப்பு இருக்கான்னா அவங்களோட மண்ணே கொண்டுட்டு வர சொல்லுவேன்.
ம்.
ஓகேங்களா? அது அவங்க முன்னாடியே அவங்க கையாலேயே செய்ய வைப்பேன். அப்போ அவங்களுக்கே அந்த விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? அதில் எதுவும் என்ன வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் நான் இந்த மாதிரி விஷயம் அதில் வரும்னு சொல்லிடுவேன், அது வரும்.
ஓ.
ஓகேங்களா? கண்டுபிடிக்கலாம்.
இப்போ நார்மலா எல்லாருமே சொல்றதுதான், அந்த செய்வனெல்லாம் வந்து எடுத்தாங்கன்னா யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ நீங்க உங்க உங்ககிட்ட இருந்து ஒரு கிளைண்ட் வராங்கன்னா அவங்கள நீங்க எடுக்க சொல்லும் போது அவங்களுக்கு அந்த பாதிப்புலாம் வராதா?
ஆ நான் எடுக்க சொல்ல மாட்டேன், அது இருக்கான்னு பார்க்க சொல்லுவேன்.
ஆ. ஓ.
ஓகே, அவங்க எடுக்க முடியாது.
ஆ.
ஏன்னா இப்போ நாம் வந்து பல வருஷங்கள் பயிற்சி பெறுறோம், பல குருமார்களோட பேச்சுக்களும் அவங்களோட வித்தியாசமான அணுகுமுறையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது பயிற்சி பண்ணும்போது நம்மளுக்கு அதை எப்படி சமாளிக்கணுங்கிற திறமை இருக்கும், நம்மளுக்கு அணுகுமுறையும் இருக்கும். ஆனால் சாதாரண மக்களுக்கு எப்படி அது அணுகுமுறையாக இருக்கும்? அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஒரு பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணுறோம், ஒரு த்ரீ மந்த் நான் அதை கிளியர் பண்ண உக்காடுறேன் அப்படின்னா எனக்கே வந்து தொண்டை வத்திப்போம், தொண்டை கட்டிக்கும், என் ஃபேஸு மாறிடும், உடல்நிலை மாறும். புரியுதுங்களா? ஊதிடலாம், இல்லை மெலிஞ்சு போகலாம், நிறைய வித்தியாசங்கள் வரும். ஓகே, அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள நம்பி நம்ம பண்ண சொல்கிறது? அது உயிருக்கே கூட சில நேரத்தில் ஆபத்தாக முடியும். அதான் செய்ய சொல்ல மாட்டேன்.
நிறைய பேர் இந்த வாஸ்து பார்க்க வரவங்க சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போனோம்னா அங்க நிறைய விதமான வைப்ரேஷன் இருக்கும், ஒரு சில வைப்ரேஷன் என்னையும் அட்டாக் பண்ணும், அதனால எனக்கும் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது. இந்த பிளாக் மேஜிக்காலையுமே உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம்.
வருமா வரும்.
அதை நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க?
அது இறை மந்திரங்களும் இறை சக்தி தான். நம்மளை நம்ம வந்து உடல் கட்டுன்னு போட்டுப்போம், அதை மீறிய சில அடிகள் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு இறைவன் வந்து நம்மளுக்கு அந்த சக்தியை கொடுப்பான். நம்ம என்னென்னா ஒரு பிளாக் மேஜிக் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பணத்தை மட்டும் பார்த்து உக்காடுறதில்ல. ஓகே, எங்களோட கான்செப்ட் என்னென்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம், ஃபேமிலி வேணாம், பிரபஞ்சம் வேணாம், எதுவுமே வேணாம். இறைவன் வந்து இன்றைக்கி இந்த நாலு உயிருக்காக எங்களை வந்து எடுத்துக்க போகிறாருன்னா தாராளமாக மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமாக நம்மளோட உயிர் போகட்டும். ஏன்னா போர்க்களத்தில் போகிற போர் வீரன் என்ன செய்கிறான்? அதானே செய்கிறான்.
புரியுதா? அப்போ அவனுக்கும் எங்களுக்கு இருக்கிற வித்தியாசம், அவன் டைரெக்டாக மோதுறான், நாங்கள் மறைமுகமாக மோதுறோம், அவ்வளோதான்.
மறைமுகம்.
ஓகேவா? அந்த நாலு உயிர் சேவ் ஆகுதுன்னா இந்த ஒரு உயிர் சும்மா போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது, போகட்டுமே. ஓகே, அந்த கான்செப்டில் தான் நம்ம வந்து அங்கே இறை சத்தியம் பண்ணி உக்காடுறது. அப்போ நம்மளை இறைவன் பார்த்துப்போம். ஓகேங்களா? இறைவனுக்கும் தீய சக்திக்கும் நடக்கிற போரில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து வின் பண்ணும். ஆனால் எங்களுக்கு தெரியும் எங்களோட இறைவன் எங்களை விட்டு கொடுக்க மாட்டான். ஓகே, அதையும் மீறி நாங்கள் என்ன சொல்வோன்னா, இந்த நிமிஷத்துக்கு என் உயிர் இதில் தான் போகணும்னு இருந்தால் தாராளமாக போகட்டுமே. ஓகே, இப்போ என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம சாகதானே போகிறோம், சும்மா போகிறதுக்கு ஒரு நாலு உயிர் காப்பாற்றிட்டு போகலாமே. புரியுதுங்களா? அந்த நாலு உயிரில் ஏதோ ஒரு உயிர் நம்மளோட கொள்கையை தழுவிக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது?
புரியுது.
ஏன்னா அந்த மாதிரி குருமார்களுக்காக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ என்னோட குருவுக்காகவே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிற மக்களும் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஓகே
இப்போ இந்த மாதிரி பிளாக் மேஜிக் பண்ணி நிறைய பேர் நிறைய விதமான கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு சொல்யூஷன் வாங்கியிருப்பாங்க. ஸோ நீங்க அதுக்காக அவங்க பட்ட கஷ்டத்தை பார்த்து நீங்க கஷ்டப்பட்ட தருணங்கள், இந்த மாதிரி எனக்கு ஒரு கிளைண்ட் இருந்தாங்க, இவங்கள பார்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா, இவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சு உங்களுக்கு இப்போ வரைக்கும் மைண்ட்ல இருக்கிற ஒரு கிளைண்ட்னா அது யாரு, அவங்கள பத்தி ஏதாவது ஒரு சில விஷயம்.
மா, அவர் இப்போ அவர் பேர் ஆடுதுறை, சரிங்களா? அவர் வந்து நம்ம நம்மளை மாதிரி வேலை செய்யக்கூடியவர் தான். அவர் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு இறந்துட்டு. மிக சிறப்பானவர். ஓகே, காசு வாங்காம தான் நம்மளை மாதிரி வேலைகள் செய்வார். ஓகே, ஆனால் எப்படின்னாக்கா வேறு அவங்களோட நோய் பிளாக் மேஜிக் அவருக்கு அட்டாக் ஆகி தான் அவர் இறந்தார். ஓகே, எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிச்சாரானா, கேன்சர் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ண வச்சோம், நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் பண்ண வச்சோம். அது மீண்டு வந்தார். திருப்பி வந்து அவர் அதே நிலைமைக்கு போனார். ஏன்னா அவரால் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. ஓகேங்களா? பட் அவர் இன்றைக்கி எங்களோட மத்தியில் இல்லைன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு பெண் பெண் சித்தர், அந்த அம்மா பெண்ணுன்னா அவ்வளோ தெய்வ பக்தி அந்த அம்மாவுக்கு. ஓகே, அந்த அம்மா வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மழை இந்த இடத்துல மழை வரணும் அப்படின்னா வரும்,
அவங்க சொல்றதெல்லாம் நடக்கும்.
நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு தெய்வ சக்தி உள்ள பெண் அனுபவித்த துன்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர்கிட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே பட்டு எல்லாமே ஊரை விட்டு ஒதுக்கியே வச்சிட்டாங்க அந்த அம்மா. புரியுதுங்களா? இப்போது அந்த அம்மா சமாதி இருக்கிற இடத்துல புத்து வளர்ந்துருக்கு.
புரியுதுங்களா? அந்த சமாதி இருக்கிற இடத்துல புத்து வளர்ந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், புத்து தான் விளக்க போனோம். ஆனால் பார்த்தா சிலை இருக்காங்க,
புத்துக்குள்ள.
புத்துக்குள்ளே சிலை இருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய அதிசயம் நடந்திருக்கு பாருங்கள். அந்த அம்மா ஊரை விட்டே ஒதுக்கி வச்சாங்க. ஆனால் அந்த அம்மா சொன்னால் அடமழை பெய்யும்.
ம், ம்.
இந்த இடத்துல இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மழை பெய்யணும்னா பெய்யும். அந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய சித்துக்கள் அந்த அம்மா செஞ்சாங்க. அந்த அம்மா மாந்திரிகராக தான் பார்த்தாங்களே தவிர்த்து ஒரு மனிதனை பார்க்கல. ஓகே, நிறைய நன்மைகள் செஞ்சாங்க. ஓகேங்களா? இப்போவும் அந்த அம்மா வந்து ஒரு ஒரு தெய்வ சிலையாகவே மாறி உக்காந்துட்ருக்கு. எவ்வளோ அதிசயம் பாருங்க. அப்போ எல்லாம் வந்து மனிதனை சிலையாக மாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த அம்மாவை தன்னா தானே சிலையாக மாற்றிக்கிட்டு உக்காந்துட்டு.
மாத்து.
இப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் எங்களால் எப்படி நாங்கள் பார்த்து மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஓகே, அவங்களெல்லாம் நாங்கள் வந்து ஒரு புனிதமான சித்தர்களாக தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போது நிறைய மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது.
அஹ் நிறைய பேருக்கு இந்த பிளாக் மேஜிக்கை பத்தியும் முக்கியமா கனவுகள் வரும், அந்த கனவுகளை பத்தியும் நிறைய தயக்கங்களும் பயங்களும் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கான நிகழ்ச்சியில அந்த பயங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க. ரொம்பவே நன்றிம்மா.
நன்றி.